அதாவது உலக வரலாற்றிலே வாயில்லா ஜீவனுக்கும் மாநாடு நடத்திய ஒரு மாமனிதர் சீமான் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் ஜாம்பிகள், ஆ சாரிங்க, நாம் தமிழர் தம்பிகள் வந்து சோசியல் மீடியாவில் பயங்கர கொண்டாடிட்டு இருக்காங்க. அதாவது இப்போ நம்ம என்ன கேட்குறோன்னா, சீமான் அவர்களை வந்து கொள்கை கோட்பாடு இல்லாத ஒரு தலைவர் அப்படின்னு நம்ம வீடியோக்களை தொடர்ச்சியாக நம்ம விமர்சித்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன் அப்படி நம்ம சொல்கிறோன்னா, ஒரு கட்சிக்கும் ஒரு தலைவனுக்கும் ஒரு கொள்கை கோட்பாடுன்னு ஒன்று இருக்கும், அதாவது இலக்குன்னு ஒன்று இருக்கும். தமிழக அரசியல் களத்தில் இலக்கே இல்லாமல் பயணிக்கக்கூடிய ஒரு தலைவர் வந்து சீமான்றதை நம்ம வீடியோக்களை தொடர்ச்சியாக பேசியிருக்கோம். அந்த வார்த்தையை வந்து உறுதி செய்யும் விதமாக சீமான் அவர்கள் நடத்திய இந்த ஆடு மாடுகளுக்கான மாநாடு ரொம்ப வெட்ட வெளிச்சமாக்கியிருக்கு. என்னப்பா தப்பு பண்ணிட்டாரு, ஆடு மாட்டுக்கு மாநாடு நடத்தி அதோட உரிமையை வந்து